அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இப்போ வந்து இந்த தேர்தல், மக்களவைத் தேர்தல் நெருங்கி வர சமயத்தில் இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திமுக கட்சியானது இந்த மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து சென்றுட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ புதுசாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்குது. அது என்னென்னா, தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக இந்த சென்னையில் பல பல இடங்கள்லையும் இப்போ சமூக வலைதளங்களையும் நீங்கள் நிறைய இது ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு போஸ்டரை. அது என்னென்னா, தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வரி கட்டுறதாகவும், மத்திய அரசு வந்து திருப்பி கொடுக்க வந்து இருபத்தொம்பது பைசா தான் கொடுக்கறதாகவும், மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து வஞ்சிக்கப்படுறதாகவும், மேலும் பல மாநிலங்களுக்கு அதிகமான வரி பகிர்வு நடக்கிறதாகவும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரி பகிர்வு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்க மாதிரியும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் உலாவி விட்டுட்டு இருக்குது. இதை நம்ம கனிமொழி அக்காவும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது வஞ்சிக்கப்படுகிறது தமிழகம் அப்படி இப்படின்னு மானை தேனை பொன்மானைலாம் கருத்தை பதிவிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த திமுக கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் உண்மையிலே இந்த ஜிஎஸ்டி டேக்ஸு என்ன அப்படிங்கிறது உண்மையிலே தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நம்ம ஒரு ரூபா கட்டுறதா இருந்தால் அந்த ஒரு ரூபாயிலும் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் மாநில அரசுக்கே பார்த்தீங்கன்னா வரியாக போயிடும். மீதி ஐம்பது சதவீதம் தான் மத்திய அரசுக்கு வரியாக போகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு சதவீதம் மாநிலங்களுக்கு திருப்பி கொடுத்துருது மத்திய அரசு. நாற்பத்தோரு சதவீதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தோரு ரூபாய் பைசா வரும். அந்த இருபத்தோரு பைசா மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கே கொடுத்துருது. மீதி இருபத்தொம்போது பைசா தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசே எடுத்துக்கிடுது. ஆனால் இந்த இவங்க திமுக அப்படியே உல்டா பண்ணி மாற்றி சொல்லிட்டாங்க. அதாவது இருபத்தொம்பது பைசா தான் மாநிலங்களுக்கு இந்த மத்திய அரசு கொடுக்குறதாகவும் இதை பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கப்படுதான்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கருத்தை உலா விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே இங்கே உள்ள மெயின் மீடியாவும் இதை பற்றி விவாதமே பண்ணலை, அப்படி உண்மையில் நடக்குதா அப்படின்னு. ஏன்னா இங்கே உள்ள மீடியாக்கள் எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறதுனால இதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்குது. அந்த போஸ்ட்டை மட்டும் உலா விட்டுட்டு இருக்குது. உண்மையிலே இதுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடி மத்திய அரசு தான் கொடுக்கணும். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாயை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போய் அப்படியே பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணி திரும்ப மாநிலங்கள் மாநிலங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா மத்திய அரசுக்கு அப்படின்னு எந்த ஒரு வரியுமே கிடையாது. மாநிலங்கள்லேருந்து வரி பெறுறது தான் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பல உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தக்கு செலவு பண்ணுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல துறைமுகங்கள் கட்டுறதாகவும், ரயில் நிலையங்கள் கட்டுறதாகவும், விமான நிலையங்கள், அப்புறம் பாதுகாப்பு, இராணுவம், சேட்டலைட் விடுறது, அப்புறம் மக்களவைத் தேர்தல் செலவு பண்ணுறது, எம்பிக்களோட செலவு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாநிலங்கள் ஏதாவது இயற்கை சீ சீற்றங்களால் பாதிக்கப்பட்டால் அதுக்கு நிவாரணம் அளிக்கிறது, இப்படி பல செலவுகளுக்கு இந்த வரி தான் பார்த்தீங்கன்னா ப பகிர்ந்தளிக்கப்படுது. இருபத்தொம்போது பைசா தான். ஆனால் இவங்க என்ன பெரிய இதாக மாதிரி ஒரு ரூபாய் அப்படியே மத்திய அரசு கொண்டு போகிறதா ஒரு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளை விட கம்மியாக வரி கட்டுற பல மாநிலங்களுக்கு அதிகமான வரி பகிர்வு நடக்க நடக்கிற மாதிரியும், தமிழ்நாடு அதிகமாக வரி கட்டினாலும் கம்மியாக தான் கொடுக்க மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அதாவது முதல்ல இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எவ்வளோ வரி பகிர்வு இருந்தது தெரியுமா? மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டுக்கெலாம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் இருந்தது மாநிலங்களுக்கு வரி பகிர்வு. ஆனால் பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் தான் அதை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக ஆக்கிச்சு. அது மாதிரி கொடுக்க வேண்டிய காசும் பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு எவ்வளோனா அப்போ தொண்ணூற்றி மூணு லட்சம் கோடி இருந்தது மத்திய ம மத்திய அரசு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்துருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி கிட்டத்தட்ட மாநிலங்களுக்கு வரி பகிர்வு நடந்துட்டு இருக்குது. இந்த அடிப்படை அரசியல் கூட பார்த்தீங்கன்னா தெரியாமல் தான் இந்த திமுக காரனும் உழைச்சிட்டு இருக்கானோ.
சரி, பார்த்தீங்கன்னா இதை விட இன்னொரு என்னென்னா, இந்தியாவிலே அதிகமான கடன் வாங்கும் மாநில பட்டியலில் தமிழ்நாடு எம்மால எத்தனாவது இடம் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல இருக்குது. எவ்வளோ தெரியுமா? எட்டு லட்சம் கோடி கிட்ட கிட்டத்தட்ட கடன் வாங்கியிருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை மற்ற மாநிலங்கள் ஏதாவது கேட்டாங்களா, எதுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இவ்வளோ கடன் கொடுத்தீங்க அப்படி இப்படின்ட்டு? அப்படி எதுவுமே கேட்கலையே. அந்த ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் எட்டு லட்சம் கோடி எதுக்காக கடன் வாங்கினேன், நீங்கள் எந்த உள்கட்டமைப்பை அப்படி மேம்படுத்திருக்கீங்க, இதை யாராவது கேட்டாங்களா இந்த மாநிலங்களாவது? உங்களுக்கே இந்த மாதிரி வேண்டாத வேலை, மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்ட்டு. சரி, இன்னொன்று பாருங்கள், தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்களேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மட்டும் நாலாயிரம் கோடி பேக்கேஜ் அலாட் பண்ணீங்க. ஏன் கன்னியாகுமரிக்காரன், தூத்துக்குடிக்காரன் அந்தந்த மாவட்டம்லாம் வரி நீங்கள் வசூல் பண்ணீங்களே, அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளோ முறைப்படி தான் நீங்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பை மேம்படுத்துறீங்களா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு வாழ்க தெற்கு வா தேய்கிறேன்னு இப்படி சும்மா பொத்தம் பொதுவாக சொல்கிறீங்களே. இதே மாதிரி தூத்துக்குடிக்காரன் மதுரைக்காரன் கேட்டாமல் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சென்னைக்கு மட்டும் நாலாயிரம் கோடி ஒதுக்கிங்களா, எங்களுக்கெல்லாம் என்ன உள்கட்டமைப்பு மேம்படுத்துங்கன்னு ஆ அப்படின்னு. உண்மையிலே இந்த மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசு மேலே பழி போடுறதை விட்டுட்டு திமுக பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமாக செயல்படுங்க. அப்போ தான் வரக்கூடிய தேர்தலில் கொஞ்சமாவது நீங்கள் டெபாசிட்டாக வாங்குங்க. இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் இப்போ உள்ள மக்கள்லாம் நிறைய விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. நிறைய சமூக வலைதளங்கள் இருக்கிறனால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு நினச்சிட்டு பல உருட்டுகளை உருட்டிட்டு இருக்காங்க. இப்போம்னா உடனே உடனே பார்த்தீங்கன்னா தகவல் வந்துட்டு இருக்குது. அது தெரியாமல் இந்த மாதிரி பொய்யான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக பாஜக காரங்க உடனடியாக பதிலடி கொடுக்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் ஏற்படும்.